ஏழாம் வகுப்பு தமிழில் அறிவியல் ஆக்கம் அப்படிங்கிற பாடத்துலேருந்து வினாக்கள் பார்க்கலாங்க. இதில் முதல் வினா பாருங்கள். கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. ஃபஸ்ட்டு கூற்று, உருத்திரங்கண்ணனார் கடியலூரில் பிறந்தார் அப்படிங்கிறது சரிங்க. 2, இவர் 8 தொகையில் உள்ள பெரும்பாணாற்றுப்படை மற்றும் பட்டினப்பாலை ஆகிய நூல்களை இயற்றியுள்ளார் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் தவறுங்க. ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் 1 சரி, 2 தவறு. அடுத்து இரண்டாவது வினா, பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் யாருன்னு கேட்குறாங்க. Option D Thondaiman Ilanthiraiyan. அடுத்து மூன்றாவது வினா, முன்னீர் வழக்கம் என்று கடற்பயணத்தை குறிப்பிடும் நூல் தொல்காப்பியம். நான்காவது வினா, கப்பல் கட்டும் கலைஞர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? கம்மியர். ஐந்தாவது வினா, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. பெரிய படகுகளின் முன்பக்கத்தை யானை முகத்துடன் அமைப்பது பரிமுக அம்பி அப்படிங்கிறது தவறுங்க. ஏன்னா அந்த இடத்துல கரிமுக அம்பின்னு வரும். ஓகேங்களா? பரினா குதிரை, கரி அப்படிங்கிறது யானை. அப்போ இது அப்படியே இன்டர்சேஞ்ச் ஆகியிருக்கு. அதாவது பெரிய படகுகளின் முன்பக்கத்தை குதிரை முகத்துடன் அமைப்பது பரி, யானை முகத்துடன் அமைப்பது கரி. அப்போ இன்டர்சேஞ்ச் ஆகிருக்கிறதால இதில் பாருங்க 1 2 ரெண்டுமே தவறாக பொருந்துள்ளது. அடுத்து ஆறாவது வினா. ஆறாவது வினா, பல வகையான கப்பல்களின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ள நூல் எதுன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் டி சேந்தன் திவாகரம். அடுத்த நூல், அடுத்த கொஸ்டின் ஏழாவது கொஸ்டின் பார்க்கலாங்க. பொருந்தாததை தேர்க. இதில் பாருங்க, உரு அப்படிங்கிறது அழகு, போல அப்படிங்கிறது பிளக்க, எல் அப்படிங்கிறது பகல், வங்கம் அப்படிங்கிறது கடல். ஓகேங்களா? இப்போ ஆப்ஷன் டி மட்டும் தவறாக இருக்கு. அடுத்து எட்டாவது வினா, ஆற்றுப்படை இலக்கியம் என்பது வள்ளலிடம் சென்று பரிசு பெற பிறருக்கு வழிகாட்டுவதாக பாடப்படுவதாக ஆற்றுப்படை இலக்கியம். ஆப்ஷன் பி அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்து ஒன்பதாவது வினா, கீழ்கண்ட எந்த நாட்டின் அருங்காட்சியகத்தில் பழங்கால தமிழ்நாட்டு கப்பல்களில் பயன்படுத்தப்பட்ட மணி ஒன்று இடம்பெற்றுள்ளது அப்படின்னா நியூசிலாந்து. அடுத்து பாருங்க, பெரிய கப்பல்களை பற்றி உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம் என்று பாடிய நூல் அகநானூறு. அடுத்து பாருங்க, 11வது வினா, தொகுதி என்பது, 11வது வினா பாருங்க, தொகுதி என்பது மரங்களை ஒன்றாக இணைக்கும் மரத்திலான ஆணி அப்படிங்கிறதாங்க சரியான விடை. அடுத்து 12வது வினா, பூம்புகார் துறைமுகத்திலிருந்து கப்பல்கள் மூலம் பொருள்கள் ஏற்றுமதியும் இறக்குமதியும் செய்யப்பட்டன என்பதை விளக்கும் சங்ககால நூல் பட்டினப்பாலை. அடுத்து 13வது வினா, கடலோடா கால்வால் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து என்ற குறளில் வள்ளுவர் குறிப்பிடுவது பெரிய கப்பல்களை பற்றி. Option A. இது பாருங்க, பொறுத்துக பாருங்க.
துறைமுகம் அப்படிங்கிறது ஹார்பர், துறைமுகம் அப்படிங்கிறது ஹார்பர், புயல் அப்படிங்கிறது ஸ்டோம், மாலுமி அப்படிங்கிறது செயிலர், நங்கூரம் அப்படிங்கிறது ஆங்கர், கப்பல் தளம் அப்படிங்கிறது ஷிப்யார்டு. அப்போது ஆப்ஷன் பாருங்கள், 4 3 2 5 1 அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்து 15வது வினா. 15வது வினா பாருங்க, ஜூல்ஸ் வெர்ன் படைப்புகளில் பொருந்தாத, இதில் பாருங்க ஆழ்கடலின் மடியில் அப்படிங்கிறது பொருந்தாதுங்க. அடுத்து 16வது வினா, பல பொருள் தரும் ஒரு சொல் என்பது திரிச்சொல். 17வது வினா, இன்று பிளஸ் ஆகி என்பதனை சேர்த்தெழுத கிடைப்பது இன்றாகி. 18வது வினா, ஆங்கிலேயர்கள் கட்டிய கப்பல்களை 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பழுது பார்க்க வேண்டும். ஆனால் தமிழர் கட்டிய கப்பல்களை 50 ஆண்டுகள் ஆனாலும் பழுது பார்க்க வேண்டிய அவசியமில்லை என்று கூறியவர் வாக்கர் என்று கூறியவர் வந்து வாக்கருங்க. ஆப்ஷன் பி வாக்கர் அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்து 19வது வினா. 19வது வினா பாருங்க, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க அப்படின்னு சொல்றாங்க. 2 பாடலடி கொடுத்துருக்காங்க. உலகிலிருந்து அன்ன உருகெழு வங்கம் புலவுத்துறை பெருங்கடல் நீர் இடை போல அப்படின்னு சொல்ற நூல் அகநானூறு அப்படிங்கிறது சரிங்க. அடுத்தது விண்பொற நிவந்த வேயா மாடத்து இரவில் மாட்டிய இளங்குடர் நெகிழி அப்படிங்கிற நூல் பெரும்பாணாற்றுப்படை. அது ரெண்டுமே சரியா புரிஞ்சிருக்கும், ஆப்ஷன் சி. அடுத்து 20வது வினா, அருங்கலம் தரியர் நீர்மிசை நிவக்கும் அப்படின்னு சொல்ற நூல் பதிற்றுப்பத்து. அடுத்து 21வது வினா, எல்லோருக்கும் எளிதில் பொருள் விளங்கும் சொல் அப்படிங்கிறது இயற்சொல். 22வது வினா பொறுத்துக, மதலை அப்படிங்கிறது தூண், நெகிழி அப்படிங்கிறது தீச்சுடர், அழுவம் அப்படிங்கிறது கடல், சென்னி அப்படிங்கிறது உச்சி. அப்போ ஆப்ஷன் சி அப்படிங்கிறது சரியான விடைங்க. 4 1 3 2 அப்படிங்கிறது சரியான விடை. 23வது வினா, உறவு நீர் அழுவத்து ஒடுகலாமை கரையும் துறை என்ற வரிகளில் அடிகோடிட்ட அந்த சொல், அந்த லைனை வச்சு கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க அப்படின்னு சொல்றாங்க. இதில் பாருங்க, இந்த அடிகள் வந்து அகநானூற்று இடம்பெற்றுள்ளது அப்படிங்கிறாங்க, அது தவறு. அடுத்து இப்பாடல் அடிகோடிட்ட சொல்லின் பொருள் கடல் அப்படின்னு சொல்றாங்க, அதுவும் தவறு. உறவு நீர் அப்படிங்கிறது வலிமையான நீர் தான் அப்புறம், ஆனால் கடல் நீர்னு வராது. அப்போ ஃபர்ஸ்ட் ரெண்டுமே தவறு. இப்பாடலை உரித்திரங்கண்ணனார் பாடியுள்ளார் அப்படின்னு சொல்றாங்க, இது மட்டும் சரிங்க. அப்போ ஆப்ஷன் சி 3 சரி 1 2 தவறு. அடுத்து 24வது வினா, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. மரங்கள் பலவற்றை இணைத்து கட்டி உருவாக்குவது கப்பல் அப்படின்னு சொல்றாங்க, இது தவறு. அடுத்து 2 பாருங்க, உட்பகுதி தோண்டப்பட்ட மரங்கள் அப்படிங்கிறது தோணிகள், இது சரி. ஓகேங்களா? அப்போ கூற்று 1 தவறு, 2 சரி, ஆப்ஷன் பி. அடுத்து 25வது வினா, 25வது வினா பொறுத்துக்க பாருங்க. வங்கோல் அப்படிங்கிறது காற்று, வங்கோல் அப்படிங்கிறது காற்று. நீகான் அப்படிங்கிறது நாவாய் ஓட்டுபவன். கோடு உயர் அப்படிங்கிறது கரை உயர்ந்த. மாட ஒள்ளெறி அப்படிங்கிறது கலங்கரை விளக்கம். ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் ஏ, அதாவது 4 1 2 3 அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்து பாருங்க 26வது வினா, கீழ்கண்ட நூல்களில் பொருந்தாது என்னன்னு கேட்குறாங்க. பதிற்று 10. நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் வந்து அகநானூறுங்க. அடுத்து 28வது வினா, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய. இதில் பாருங்க, காற்றின் உதவியால் செலுத்தப்படும் கப்பல் கட்டுமரம் கப்பல் ஆகும். ஓகேங்களா? இது தவறு, அது வந்து பாய்மர கப்பல். அடுத்து கப்பலின் அடிமரம் வாங்கு எனப்படும், இதுவும் தவறு. ஓகேங்களா? ஆப்ஷன் டி கூற்று 1 2 ரெண்டுமே தவறுங்க. அடுத்து 29வது வினா, பெருங்கடல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பெருமை பிளஸ் கடல். அடுத்து 30வது வினா, பொறுத்து, அதாவது பொறுத்துக, தவறாக பொருந்தியுள்ளதை தேர்வுன்னு கேட்குறாங்க. இதழ் அப்படிங்கிறது திரிச்சொல், சாவி அப்படிங்கிறது திசைச்சொல், மாதம் அப்படிங்கிறது வடச்சொல், கப்பல் அப்படிங்கிறது இயற்சொல், அதாவது வினை இயற்சொல் அது வராதுங்க, தப்பு. இயற்சொல் தான், ஆனால் வினை இயற்சொல் அது வராது, அப்போ அது மட்டும் தப்பு. 31வது வினா, தவறாக பொருந்தியுள்ளது தேர்க. மண் அப்படிங்கிறது பெயர் இயற்சொல், அவனால் அப்படிங்கிறது இடை இயற்சொல், கூர் அப்படிங்கிறது உரித்திரைச்சொல், அழுவம் அப்படிங்கிறது வினை திரிச்சொல். அழுவங்கிறது வினை வராதுங்க, பெயர் திரிச்சொல் வரும். இது மட்டும் தவறு. அடுத்து 32வது வினா, களஞ்சை கம்மியர் வருகென கூய் என கப்பல் கட்டும் கலைஞர் பற்றி குறிப்பிடும் நூல் மணிமேகலை. 33வது வினா, பொறுத்துக. எளிதில் பொருள் விளங்கும் வகையில் அமைந்த சொற்கள் வந்து இயற்சொல்ங்க. அடுத்து கற்றோருக்கு மட்டும் விளங்கும் சொல் திரிச்சொல். வடமொழி தவிர பிற மொழிகளிலிருந்து தமிழில் இடம்பெறும் சொல் திசைச்சொல். வடமொழியிலிருந்து வந்து தமிழில் இடம்பெறும் சொல் வடச்சொல். ஓகேங்களா? இது சரி. அப்போ எல்லாமே சரியாக புரிந்திருக்கிறதால ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்து 34வது வினா, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. கப்பலின் நீர்மட்ட வைப்பிற்கு தேக்கு, வெண்தேக்கு போன்ற மரங்களை பயன்படுத்தினார். இது தவறுங்க. அடுத்தது பாருங்க, மரத்தின் வெட்டப்பட்ட பகுதியை வெட்டுவாய் என்பர். இது சரி. கன்னட என்பது இலைத்தை மரத்தில் காணப்படும் உருவங்கள். இதுவும் சரி. நாலாவது பாருங்க, தச்சு முழம் என்ற நீட்டல் அளவையால் கணக்கிட்டு கப்பல்கள் கட்டப்படுகின்றன. இதுவும் சரி. அப்போ ஆப்ஷன் சி 2 3 4 சரி, 1 மட்டும் தவறு. அடுத்து 35வது வினா, தவறாக பொருந்தியுள்ளதை தேர்க அப்படின்னு சொல்றாங்க. வங்கோல் அப்படிங்கிறது காற்று, இந்த இடத்துல மலைன்னு இருக்கு, அப்போ இது மட்டும் தவறு. அழுவம்னா கடல் தெரியும். சாற்றினான் அப்படிங்கிறது சொன்னான். ஒரு பயன் அப்படிங்கிறது மிகுந்த பயன். ஒரு பயன் அப்படிங்கிறது இலக்கண குறிப்பில் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா உரிச்சொற்றொடர், அதாவது சால தவ அந்த மாதிரி வரதெல்லாம் அது வரும்.
அடுத்து பாருங்க 36வது வினா, சங்ககால தமிழர்கள் சீரிய நீர்நிலைகளை கடக்க பயன்படுத்தியதில் பொருந்தாது என்னன்னு கேட்குறாங்க, நாவாய். அடுத்து 37வது வினா, வேயா மாடம் எனப்படுவது என்னன்னு கேட்குறாங்க, சாந்தினால் பூசப்படுவது, ஆப்ஷன் பி. அடுத்து 38வது வினா, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய. 38வது வினா, இலக்கிய முறைப்படி சொற்கள் பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் என 4 வகைப்படும். இது தவறுங்க. அடுத்து இலக்கண முறைப்படி இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல், வடைச்சொல் என சொற்கள் 4 வகைப்படும். இதுவும் தவறு. அப்போது இதில் அப்படியே இன்டர்சேஞ்ச் ஆயிருக்கு. அப்போ ஆப்ஷன் டி, அதாவது கூற்று 1 2 ரெண்டுமே தவறு. அடுத்து 39வது வினா, பாய்மர கப்பலின் பாய், கயிறு ஆகியவற்றின் பழுது ஏற்படும் பொழுது அவற்றின் மரப்பிசினை கொண்டு இணைத்தனர் என்ற செய்தி இடம்பெற்றுள்ள சங்ககால நூல் பரிபாடல். அடுத்து 40வது வினா, காற்றின் திசையை அறிந்து கப்பல்களை செலுத்தும் முறையை தமிழர்கள் நன்கு அறிந்திருந்தனர் என்ற உண்மையை கூறும் நூல் ஆப்ஷன் ஏ நனியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உறவோன் மருக அப்படிங்கிற புறநானூற்றோட அடிகள் தான் இந்த மேலே சொன்ன கருத்தை சொல்லுதுங்க. ஓகேங்களா? என்னன்னா காற்றின் திசையை அறிந்து கப்பல்களை செலுத்தும் முறையை தமிழர்கள் நன்கு அறிந்திருந்தனர் என்று உண்மையை கூறும் புறநானூற்று அடியை தேர்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல அந்த ஃபர்ஸ்ட் கூற்றான நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உறவோன் மருக அப்படிங்கிறத தான் அது குறிக்குது. அடுத்து 41வது வினா, உறவு நீர் அழுவம் இத்தொடர் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் வந்து கடலுங்க. அடுத்து 42வது வினா, கீழ்கண்டவற்றுள் பொருந்தாது. 42 இதில் குறிஞ்சி பாட்டு மட்டும் பொருந்தாது. ஏன்னு கேட்டாங்கன்னா இது 10 பாட்டு, மீதி 3மே வந்து 8 தொகை நூல்கள். ஓகேங்களா? அடுத்து 43வது வினா, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. இதில் பாருங்க, மருதன் இளநாகனார் சங்ககால புலவர்களில் ஒருவர், இது சரிங்க. அடுத்தது பரிபாடலில் மருதத்திணையில் உள்ள 35 பாடல்களை பாடியுள்ளார், இது வந்து தவறு. அடுத்து மருதத்திணை பாடுவதில் வல்லவர் என்பதால் மருதன் இளநாகனார் என அழைக்கப்பட்டார், இது சரி. அப்போ ஆப்ஷன் டி 1 3 சரி, 2 தவறுங்க. அடுத்து 44வது வினா, புலால் நாற்றம் உடையதாக அகநானூறால் கூறப்படுவது வந்து கடல். அடுத்து 45வது வினா, சங்ககால தமிழர்கள் கடல் போன்ற பெரிய நீர்நிலைகளை கடக்க பயன்படுத்தியது பொருந்தாது என்னன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் தெப்பம் தாங்க பொருந்தாது. அதில் 46 கீழ்காணும் எந்த அயல்நாட்டு பயணி தமிழர்களின் கப்பல் கட்டும் முறையை பாராட்டியுள்ளார்? Option C Marco Polo. அடுத்து 47வது வினா, பொறுத்துக. இதில் எறா அப்படிங்கிறது அடிமரம், பருமல் அப்படிங்கிறது குறுக்கு மரம், சுக்கான் அப்படிங்கிறது கப்பலை திருப்பதற்கு பயன்படுவது, சமுக்கு அப்படிங்கிறது அதாவது திசை காட்டும் கருவிங்க. அப்போ ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது சரி. அடுத்து 48வது வினா, நாலு இரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உறவோன் மருக என்ற புறநானூற்று பாடலை பாடியவர் வெண்ணி கொயத்தியார். Option A. 49வது வினா, களம் தந்த பொற்பரிசும் கலித்தோணியால் கரை சேர்க்குந்து என்ற பாடலை இயற்றியவர் புறநானூறு. அது அந்த பாடல் இடம்பெற்ற நூல் என்னன்னு கேட்குறாங்க. Option A Purananuru. 50வது வினா, தொல்காப்பியம் கடற்பயணத்தை முன்னீர் அப்படின்னு சொல்லுதுங்க. அடுத்து 51வது வினா, அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் என்று பாராட்டப்படுபவர் ஜூல்ஸ் வென். அடுத்து 52வது வினா, தவறாக பொருந்தியுள்ளதை தேர்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல லைட் ஹவுஸ் அப்படிங்கிறது கலங்கரை விளக்கம், ஓசன் அப்படிங்கிறது பெருங்கடல், கப்பல் தொழில்நுட்பம் வந்து மெரைன் டெக்னாலஜி, கடல்வாழ் உயிரினம் அப்படிங்கிறது மெரின் பயோஸ்பியர், இது தவறுங்க. அப்போ ஆப்ஷன் டி மட்டும் தவறு. அடுத்து 53வது வினா, தற்சமம் அப்படிங்கிறது வடமொழியில் இருப்பது போன்றே தமிழில் எழுதுவது சரி. அடுத்து தற்பவம் என்பது வடமொழியில் இருப்பதை தமிழ் எழுத்துக்களால் மாற்றி எழுதுவது, ரெண்டுமே சரிங்க. அப்போ ஆப்ஷன் சி கூற்று 1 2 ரெண்டுமே சரி.